Sir, Chepauk கிரவுண்ட்ல விசில் எடுத்துட்டு போறதுக்கு தடை கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
யார் தடை கொடுத்திருக்காங்க?
தமிழ்நாடு காவல்துறைன்னு நினைக்கிறேன். போகும்போது எல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி அனுப்பியிருக்காங்க போல, எடுத்துட்டு போக கூடாது.
தமிழ்நாடு காவல்துறைனா அப்போ வேற யாரு? திமுக அரசு தான். இதுல பிசிசிஐ கூட விளக்கம் கொடுத்திருக்காங்க, அவங்க வந்து தடை போடல அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா சார்.
தமிழ்நாடு காவல்துறை வந்து செய்து அப்படின்னா அப்போ பக்கா அரசியலுங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. விசில் சின்னம் வந்து என்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒதுக்குனாங்களோ அன்னையில இருந்து எல்லா இடத்துலயும் விசில் ஊதுறதுக்கே தடங்கிற மாதிரி தான் இருக்கு. பஸ்ல கண்டக்டர் கூட விசில் ஊத கூடாதுன்னு தடை போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆஹ் ஒரு கிரிக்கெட் மைதானமா இருக்கட்டும், இல்லைன்னா எந்த ஒரு விளையாட்டா இருக்கட்டும், விசில் ஊதி உற்சாகப்படுத்தி மகிழ்வதுங்கிறது ஒரு வழக்கமா இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா? அது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. இப்ப இதுல செய்யறாங்க அப்படின்னா திமுக அரசுக்கு தளபதி மீது இருக்கக்கூடிய அந்த அச்சம் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது, ரொம்ப வெளிப்படையா தெரியுது. இப்ப காவல்துறையை வச்சு அதை வந்து ஒடுக்க பாக்குறாங்க அந்த விசில் சின்னத்தை. இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஒடுக்க பாக்குறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வளரதான் போகுது. விசில் சின்னம் இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்துருச்சு. இப்ப இனிமே மடக்கியோ இல்ல ஒடுக்கியோ இல்ல இதை வந்து மறைச்சோ இல்ல தடுத்தோ ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால இவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் வீண் விளம்பரம் தான். இதனால ஒண்ணுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லை. இது பக்கா அரசியல் தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இல்லைன்னா எதுக்கு விசில் சின்னத்தை என்ன காரணத்துக்காக எந்த வகையில இது வந்து பாதிப்பு வரப்போதாங்க? விசில் ஊதுறதுனால அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா? விளையாட்டு வீரர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா? ஒண்ணும் இல்லை. இது வழக்கமா இருக்கக்கூடியதான சத்தம் எழுப்புறதும் மோளம் தட்டுறதும் விசில் ஊதுறதும். அப்ப இதுல பண்றாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அரசியல் தான். பயத்தை காட்டுது. திமுக TVK பார்த்து பயப்படுதுங்கிறது வெளிப்படையா தெரியுது. அதை காவல்துறையை வச்சு சின்னத்தை மறைக்க பாக்குறாங்க. அதனால ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே பாதிப்பு வராது.
அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தையும் தலைவர் விஜய் அவர்களையும் நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாத்தையுமே தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு சார். அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அப்புறம் அவர் அவர் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாரு. ஆனா நீங்க அண்ணன் தான் ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுறீங்க. அந்த அறிவு அவருக்கு இருக்கணுங்க. சாட்டை துரைமுருகனுக்கு அந்த அறிவு இருக்கணும். நமக்கு வாய் இருக்குது, நம்ம பேசுறோம். நேற்று கூட ஒரு பேட்டியில பார்த்தேன், என்னை என்னையவே இந்த நாங்க வந்து இது பண்ணியாச்சு, குண்டாஸ் வந்து என் மேல பத்து குண்டாஸ் இருக்குது அப்படின்னு. நீ குற்றவாளிங்கிறத பெருமையா சொல்லிக்கிற. குண்டாஸ் யார் மேல போடுவாங்க? ஒரு தொடர் குற்றச்செயல, ஒரே மாதிரியான குற்றச்செயல தொடர்ச்சியா நீ செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னா உன் மேல குண்டாஸ் போடுவாங்க. உன் மேல பத்து குண்டாஸ் இருக்குன்னா அப்ப நீ தொடர் குற்றவாளி. குற்ற செயலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு குற்ற செயலை செய்யறது குற்றவாளியா இருக்கிற நீனு இவ்வளவு பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு? பத்து குண்டாஸ் வாங்கி இருக்கிற நான் என்னையவே பார்த்தவன்னா இது எல்லாமே குற்ற செயலுக்கான அறிகுறி. நீ முழுக்க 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 ஒரு குற்ற செயலை செஞ்சுட்டு நீ வந்து வியாக்கியானம் பேசிக்கிட்டு நீ நல்லவன் சொல்லிக்கிட்டு நீ பேசிட்டு இருக்கிறன்னா உன்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? எந்த வகையில நீ வந்து நியாயமாவோ இல்ல மரியாதையாகவோ நீ பேசுற? எத்தனையோ முறை பார்த்தாச்சு. நீ இப்போ உனக்கு தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு வந்தீங்க, தமிழ் தேசியத்தை பேசுங்க, தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு பேசுங்க, தமிழை காப்பாத்துறதுக்கு பேசுங்க, தமிழ்நாட்டுல வளர்ச்சியை பத்தி பேசுங்க. அதுலதானே கவனம் இருந்தது, அதுலதானே இருக்கணும். தேர்தல் வர நேரத்துல டிவி கேக்கு மேல என்ன கவனம் வர வேண்டியது இருக்கு?
TVK மேல என்ன கவனம் ரெண்டு? உங்களோட வேலை என்னவோ, உங்க கொள்கை என்னவோ, உங்களுடைய வாக்குறுதிகள் என்னவோ, தேர்தலில் நீங்க தான் வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க, தேர்தலில் போட்டியிட போறீங்க, அதை சொல்லணும். சாட்டை துரைமுருகன் அதை பத்தி பேசணும். எல்லா மேடையிலையும் போய் உக்காந்துக்கிட்டு TVK பத்தியும் விஜயை பத்தியும் TVK நிர்வாகிகளை பத்தியும், நேற்று போயிட்டு தேனி கூட்டத்துல போய் பார்த்துக்கிட்டு அங்க அவர் மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி அவர்களை வந்து நான் வந்துட்டேன் பாத்தியா, நீ செஞ்சிட்டேன் பாத்தியா, உனக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால், உனக்கு அவ்வளோ ஒரு மன உறுதி இருந்தா நீ போய் அவரை போய் பாரு. நீ கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கூட்டத்துக்கு மத்தியில ஒளிஞ்சுக்கிட்டு அங்க நின்னுக்கிட்டு நான் வந்து பாடுறா வந்து பாடுறான்னு உனக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா போய் பாரு. நீ தான் தைரியசாலியாச்சே, போய் பாரு, அவரை பார்த்து என்ன பிரச்சனைன்னு கேளு. அவரு அவர் ரெடியா தானே இருக்காரு, இல்லையா சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்பாயின்மெண்ட் லெப்ட் பாண்டியானு சொல்லி நான் வாங்கி தரேன், எப்ப பாக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லுவோம். நீ போய் பாரு. ஏன் நீ பயந்துகிட்டு நீ போய் உட்காந்துட்டு கூட்டத்தை கூட்டமா TVK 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 நீ எங்களை பத்தி பேசிட்டு தான் உட்காந்துருக்க. உன்னோட வளர்ச்சியை பத்தி உங்க கட்சியை பத்தி பேசுங்க, உங்க வாக்குறுதியை பத்தி பேசுங்க, அதை பலமுறை சொல்லியாச்சு. தமிழக வெற்றி கழகத்தை குறை கூறுவது மட்டுமே இப்போ வந்து சீமான் அவர்களுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இருக்கக்கூடிய ஒரே குறிக்கோளா இருக்கு. இதனால உண்மையிலேயே சீமான் அவர்களுக்கு வந்து அவர் தம்பியா விஜய் அண்ணனை பாக்குறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. உண்மையிலேயே பார்த்தாருன்னா சாட்டை துரைமுருகனை கண்டிச்சு வச்சிருக்கணும். அவர் பேச விட்டு வேடிக்கை பாக்குறாருன்னா அவரும் இதுல வந்து ஆஹ் விரும்புறாருன்ற மாதிரிதான் எனக்கு தெரியும்.
அதான் சார் என்ன சொல்றாருன்னா, நான் வீடியோ போடக்கூடாது, தமிழக வெற்றி பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா என் காலில் வந்து விழுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு.
ம் ம் ஏன் இவன் காலில் எதுக்கு விழணுங்க? இவன் காலில் எதுக்கு விழணும்? விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னா நாகரிகமா விமர்சனம் பண்ணு. உன்னை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, தவறு இருக்கா சுட்டி காட்டு. உன் காலில் வந்து விழுறதுக்கு நீ என்ன யோகியவானா? நீ என்ன அவ்வளவு பெரிய சாதனையா பண்ணிட்ட? நீ நீ என்ன பண்ணிருக்கிற? உன்னால தமிழக வெற்றி கழகம் வாக்கு வாங்குற வாக்கு சதவீதம் வாங்குறத நீங்க எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி, எத்தனை ஆண்டு காலம் அரசியல்ல இருந்து உங்களால வாங்க முடியாது, எங்களால வாங்க முடியும். நான் நான் இதை பெட்டு கட்டி சொல்றேன், அவரால முடியுமா? நான் பந்தயம் கட்டுறேன், நாங்க வாங்குவோம். இந்த தேர்தல்ல, முதல் தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சியை விட இதுவரைக்கும் அரசியல்ல அவங்க வாங்கின வாக்கு சதவீதத்தை விட ரெண்டு மடங்கா நாங்க வாங்குறோம். சவால் விட முடியுமா? உனக்கு யோகிதை இருந்தா சாட்டை துரைமுருகன் இதுல சவால் விடணும். உன் காலில் வந்து TVK காரங்க வந்து எதுக்கு வேணும்? நீ ஒன்னும் அவ்வளவு த அவ்வளவு வந்து தரமானவனோ இல்ல யோக்கியமானோ கிடையாது. நீனே தரம் கெட்டவன். நீ தரம் கெட்ட விமர்சிக்கிறதுனாலதான் நீ இவ்வளவு தூரம் வந்து ஆஹ் பேசுற. நீ உன்னெல்லாம் இவ்வளவு தூரம் விட்டு வைக்கிறாங்க, அரசும் சரி காவல்துறையும் சரி, இவ்வளவு தரம் கெட்டு. நீ என்னமோ யோகியம் வாங்க மாதிரி தான் நீ என்னமோ வீடியோ கொடுக்குற, அடுத்தவங்க உன்னை தரம் கெட்டு பேசுறாங்கன்னு. நாம என்ன பண்றோமோ அப்படிதான் உனக்கு வரும். நேத்து நீ மேடையில சொன்ன மாதிரிதான், மரியாதை கொடுத்தா உனக்கு மரியாதை கிடைக்கும், இல்லைன்னா இப்படிதான் பேசுவாங்க. எங்க லெப்ட் பாண்டி அண்ணன் பேசுறாருன்னா, மாவட்ட செயலாளர் பேசுறாருன்னா, நீ ஓ யோகிதா அந்த மாதிரி, அதனால அவர் பேசுறாரு. நீ தரம் தாழ்ந்து பேசுற, அவரும் தரம் தாழ்ந்து அப்படிதான் பேசுவார். நீ மரியாதையா பேசுனா அவர் மரியாதையா பேசுவார். அதனால உன் பூச்சாண்டி வேலையெல்லாம் நீ வந்து நாம் தமிழர்ல வச்சுக்கணும். இங்க கொண்டாந்து TVK காரங்கள்ட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் பாடம் கத்துக் கொடுக்க வேண்டியதா தான் இருக்கும்.
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய் அவர்களை வந்து ஊழல்வாதின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர்தான் வந்து விஜய் அவர்கள் வந்து எல்லாத்துலயும் சரியா இருக்கிறாரு, விஜய் அவர்களோட நாங்க வந்து கூட்டணி போக போறோம், விஜய் அவர்கள் கூட்டணிக்கு தயாரா இருக்கிறாருங்கிற மாதிரி எல்லாம் சிக்னல் கொடுத்தது அவர் தான். கரூர் விஷயத்துல தளபதி மேல எந்த தவறும் இல்லை, அரசு மேலதான் தவறுன்னு சொன்னாரு. இப்ப அப்படியே ஒரு அரசியல்வாதியாக அப்படியே மாறிட்டார், ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டார். இதுதான் நாங்க வந்து தவறுன்னு சொல்றோம். ஒரு அரசியல்வாதினா தன்னுடைய பேச்சுல நிலையா நிக்கணும். இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. அரசியல் லாபம் கிடைக்குதுன்னா ஒரு பேச்சு, அரசியல்ல லாபம் கிடைக்கலன்னா இன்னொரு பேச்சு. தளபதி கூட்டணி வர மாதிரி இருக்குதுன்னா ஒரு பேச்சு, தளபதி வரமாட்டாருன்னா இன்னொரு பேச்சு. இப்ப அது அந்த மாதிரியான பேச்சு தான். தளபதி கூட்டணி இல்லைன்னு ஆயிடுச்சு, பாஜகவை எதிர்க்கிறாருன்னு நல்லா தெரிஞ்சிடுச்சு. அதனால இவர்கள் அவர்கள் மீது குற்றம் சுமத்துறாங்க, ஊழல் குற்றச்சாட்டு. அது எடப்பாடியார் சுமத்துறது தான் இன்னும் வேடிக்கையா இருக்கு. எடப்பாடியார் ஆட்சியில இருக்கும் பொழுது அவர்கள் கட்சியினர் மீது ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு. ஜெயக்குமார் அமைச்சர் அவர் பாத்தீங்கன்னா அந்த சத்துணவு போடுற அந்த அதுல போடுற முட்டையில வந்து கொள்முதல் பண்றதுல ஊழல் பண்ணியிருந்தாரு. பாலியல் வன்கொடுமையில அதுல வந்து ஒரு ஒரு பெண்ணுகிட்ட ஆபாசமா பேசி அதுல மாட்டினாரு. எத்தனையோ வந்து நில அபகரிப்பு புகார் அவர் மேல இன்னும் இருக்குது, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, ஆஹ் கொலை முயற்சி புகார் இருக்குது. இந்த மாதிரி எத்தனையோ ஊழல் குற்றச்சாட்டுகளையும் புகாரையும் வச்சிருக்கிறாங்க. தூத்துக்குடி சுப்ப துப்பாக்கி சூடு அதுலதான் போன முறை ஆட்சியவே இழந்தாங்க இவங்க. அதுலதான் திமுகவுக்கு வந்து ஓட்டு விழுந்தது. இந்த தூத்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல பதிமூணு பேர் இறந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன். பதிமூணு பேர்கிட்ட இறந்தாங்க. அதுல எல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியல, அப்பெல்லாம் அவங்க அமைச்சர்கள் ஊழல் செய்யும் போது தெரியல. ஜெயலலிதா அம்மையார் ஊழல் குற்றச்சாட்டுல தான் போயிட்டு சிறையில இருந்தாங்க. ஆஹ் சசிகலா அவர்கள் இருந்தாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டு புகார்ல தான் எத்தனையோ வழக்குல அவர் வந்து ஆஹ் நீதிமன்ற விசாரணைக்கு போயிருந்தாரு. இவர்கள் அதிமுகவுடைய ஒட்டுமொத்தமும் ஊழல் அப்படின்னு நிறைஞ்சு இருக்கும் பொழுது இவர்கள் என்ன விஜய் அவர்களை ஊழல் சொல்றாங்க? எந்த விதத்துல ஊழல் சொல்றாங்க? வரி அவர் வந்து இல்ல வரி வரி ஏய்ப்பு செஞ்சிட்டார் அப்படிங்கிறது நிரூபிக்கப்படணும். அது இவர் இல்ல நான் செய்யலைங்கிறத அவர் போராடுறார். சட்டம் இப்ப சொல்லி இருக்கிற இருக்கிற ஆதாரத்தை பொறுத்து இவர் மேல்முறையீடு செய்யறார். உண்மையிலே ஒரு வரி ஏய்ப்பு செஞ்சாரா இல்லையாங்கிறது அது கடைசி இதுல தெரியும், உண்மையிலே பண்ணியிருக்காரா இல்லையான்னு. ஒரு கோடி ரூபாய் அது கட்டுறதுக்கு இவருக்கு தளபதிக்கு வந்து முடியாம இல்லை. உண்மையிலே அவர் தவறு செய்திருந்தால் அதை வந்து கட்டுவார். உண்மையிலே வரி ஏய்ப்பு செய்திருந்தால் அதை கட்ட தயாரா இருந்திருப்பார். அவர் மனசாட்சிப்படி அவர் தப்பு செய்யலைங்கிறதுனாலதான் அவர் போராடுறார். இந்த குற்றம் நான் செய்யல, இது வீண் பழி அப்படிங்கறதுனாலதான் அவர் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. அதையே ஊழல் குற்றம்னா நீங்க ஊழல் குற்றச்சாட்டுல சிறை சென்று வந்திருக்கிறீங்க. யாரு? அதிமுக. அதிமுக அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் எல்லாருமே. அப்ப இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு தமிழக வெற்றி கழகத்தை சொல்ல? எந்த தகுதியுமே கிடையாது.
அப்படி பார்த்தாலுமே சார், அதிமுக இருந்தானே ஐயா செங்கோட்டையன் எல்லாம் வந்து இணைஞ்சிருக்காரு தவேக்கல.
வந்திருக்கிறாங்க. இப்ப அவர் எந்த ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டினாரு? எந்த ஊழல் குற்றச்சாட்டுல நீதிமன்றம் போனாரு? எந்த ஊழல் காட்டுல ஊழல் குற்றச்சாட்டுல வந்து சிறை சென்றுட்டு வந்தாரு? இல்ல இல்லையா? நாங்க வந்து ஒட்டுமொத்தமா நாங்க வந்து சொல்லல, நல்லவர்களும் இருக்கிறாங்க. அதனாலதான் அவர் அதை விட்டு வெளியே வந்துட்டார். அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போது, எம்ஜிஆர் காலத்துல இருக்கும் போது கட்சியின் விசுவாசத்திற்காக, கட்சியின் மீது உள்ள பற்றுனால, எம்ஜிஆர் மீது கொண்ட அன்புனால, ஜெயலலிதா அம்மையார் மீது கொண்ட அந்த ஒரு நம்பிக்கையின் காரணமாக அவர் அங்க பணியாற்றினார். அதன் பிறகு அது ஊழல் கட்சி மாதிரிதான் இப்ப ஆயிடுச்சு. அது தெரிஞ்சுதான் அவர் வெளியே வராரு. இன்னைக்கு வந்து இருக்க வேண்டியதானா இல்லைன்னா அதுக்கு அதை அதை தெரிஞ்சுதான் அவர் இன்னைக்கு வந்தார். சரியான இடத்துக்கு அவர் இன்னைக்கு வந்திருக்கார். இன்னைக்கு தளபதி கூட இருக்கிறார். அவர் நேர்மையாக இருக்கிறார். அவர் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டோ இல்ல நீதிமன்றத்துல வழக்கோ நிலுவையில் இல்லையே. ஆனா இவர்கள் மீது இன்னமும் இருக்குல்ல. அப்ப இவர்களுக்கு தகுதி இல்லை. தளபதியை வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல, ஊழல்வாதின்னு சொல்றதுக்கு எந்த தகுதியும் அதிமுகக்கோ எடப்பாடியாருக்கோ கிடையாது.
திமுக நடத்தின இளைஞரணி மாநாடு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பண்ற மாதிரியே ஒரு சில பேட்டர்ன் அப்படியே எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க.
அப்படியேதான் இருந்தது, அப்படியேதான் இருந்தது.
அது எப்படி சார்
திமுக நடத்தின அந்த மாநாடு கிட்டத்தட்ட மதுரையில நம்ம தளபதி அவர்கள் நடத்தின மாநாடு மாதிரியே தான் எல்லாமே இருந்தது. அதுல அவரு தளபதி தளபதி யதார்த்தமாக செஞ்சார். இவர் தளபதியை பார்த்து இவங்க வந்து அப்படியே காப்பி அடிக்கிறாங்க. செல்ஃபி முதற்கொண்டு உதயநிதி அவர்கள் செல்ஃபி எடுக்கிறது முதற்கொண்டு எல்லாமே தளபதியோட இது. அப்ப இது எந்த உணர்த்துது அப்படின்னா, தளபதி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார் அரசியல் களத்துல. குறிப்பாக திமுகவின் தூக்கத்தை கெடுத்துட்டார் தளபதி அவர்கள். திமுகவுடைய உறக்கத்தை கெடுத்துட்டார் இன்னைக்கு. அதனாலதான் தளபதி என்ன செய்யறாரோ அதே மாதிரி நாம செய்யறோம், தளபதி என்ன பண்றாரோ அதே மாதிரி நம்மளும் பண்ணணும். தளபதியோட அந்த கூட்டத்தோடைய ரேம்ப் இப்படிதான் இருக்கும்னா அதே மாதிரி நாங்களும் ரேம்ப் போடுவோம். அவர் இப்படிதான் செல்ஃபி எடுப்பாருன்னா நாங்களும் அப்படிதான் செல்ஃபி எடுப்போம். அப்படியே தளபதியை போல செஞ்சு நாங்களும் அவரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் எல்லா விதத்திலையுங்கிற மாதிரி அவர் தேவைப்படுறாரு. இன்னைக்கு தளபதி தேவைப்படுறாரு திமுகவிற்கு விளம்பரம் தேடுவதற்கு. ஏன்னா மக்களா இருக்கட்டும், ஒவ்வொரு வீட்லயும் திமுக இருக்கிற ஒவ்வொரு வீட்லயுமே அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு தளபதிக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா கணவர் என்ன சொல்றாரோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க பெண்கள். இளைஞர்கள் பாதி பேர் ஓட்டு போடுறதுல ஆர்வமே காட்டினதில்லை. ஆனா இந்த தேர்தல் அப்படி இருக்காது. இன்னைக்கு பெண்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் ஓட்டு போட முன்னாடி வந்து நிப்பாங்க. ஆ காலங்காத்தாலே வந்து நிப்பாங்க. ஆனா அது ஓட்டு போடுறது டிவி கேக்காக தான் இருக்கும். அது திமுக காரங்க குடும்பமாக இருந்தாலும் அந்த வீட்டு இளைஞர்களும் பெண்களும் டிவி கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதுதான் தளபதி சொன்னார், ஒரு ஒரு வீட்டிலையும் விஜய் இருக்கார், ஒரு ஒரு வீட்டிலையும் தமிழக வெற்றி கழகம் தான் இருக்குது. அதை திமுக உணர்ந்து பயந்து தான் இப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்யறாங்க. இது வந்து அவங்கள வந்து உயர்த்திரும் காப்பாத்திரும் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அவர்கள் தோற்பது உறுதி, திமுக தோற்பது உறுதி. தளபதியோட அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் திமுகவை அச்சத்துக்கு ஆளாக்கிட்டு இருக்கு. அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இப்ப நடந்த மாநாடு. அதே போல ஆஹ் தமிழக வெற்றி கழக மாநாடு போலவே இருந்ததுக்கான காரணம் இதுதான்.
அந்த ட்ரெஸ் முத கொண்டு சார்?
ட்ரெஸ் மட்டும் இல்ல, அவர் நடக்கிறது, அவர் துண்டை போட்ட ஸ்டைல் எல்லாம் பாத்தீங்களா, இப்படி போட்டுக்கிறது, துண்டை போடுறது, எல்லாமே என்ன தளபதி மாதிரி தலையில கட்டிக்கல, அவ்வளவுதான். தளபதி யதார்த்தமா செஞ்சாரு, மனசார செஞ்சார். அது அந்த அந்த ஒரு கூட்டத்தை பார்த்து எழுச்சியில அவரும் அந்த கூட்டத்தோட கூட்டமா கலந்து அவர் வந்து இது பண்ணார். ஆனா இவர்கள் இவர்கள் அது அப்படி நடிப்பா தான் இருந்தது. என்ன உண்மையா இருந்தது? ஏதாவது உணர்வுபூர்வமா இருந்ததா? உணர்வுபூர்வமா இல்ல. தளபதியோட ஒரு ஒரு கூட்டமும் பாருங்க, அதுல தளபதி உணர்வுபூர்வமா இருப்பாங்க, தொண்டர்களும் உணர்வுபூர்வமா இருப்பாங்க. திமுக கூட்டத்துல பாருங்க, தல அவரு ஆஹ் தொண்டர்களும் ஒரு உணர்வுபூர்வமா இல்ல, அந்த கூட்டத்தை இருக்கக்கூடிய தலைவர்களும் ஒரு உணர்வுபூர்வமா இல்ல. அப்படியே எல்லாம் ஒரு ஒரு நாடக மேடை போல, நீ இப்படி நில்லு, நீ இப்படி நில்லு, ஒரு ஷூட்டிங் நடந்த மாதிரி தான் இருந்தது. ஏதாவது உணர்வுபூர்வமா கனெக்ட் ஆச்சா? இல்லையே. ஆனா தளபதி கூட்டம் அப்படி இல்ல, இல்ல மாநாடு அப்படி இல்ல இல்ல. தமிழக வெற்றி கழகம் எந்த கூட்டம் நடத்தினாலும் அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள், அந்த கட்சியோட தலைவர், நிர்வாகிகள் எல்லாம் ஒரு உணர்வுபூர்வமா இணைஞ்சாங்கல்ல, பேசுறாங்கல்ல. அது அங்க இல்ல இல்ல.
சரி
அப்ப அது முழுக்க முழுக்க வந்து சும்மா ஒரு வெத்து விளம்பரம் தான். வெத்து விளம்பர மாடல் அரசுன்னு தளபதி அடிக்கடி சொல்ற மாதிரி வெத்து விளம்பர மாடல் அரசு தான், வெத்து விளம்பர கூட்டம் தான் நேற்று நடந்தது.
சார், இப்ப இருக்கிற சூழ்நிலையில கள நிலவரம் எப்படி சார் இருக்கு? யாருக்கு ஆதரவா இருக்கு?
இப்போதைக்கு எல்லா இடத்துலையும் நான் சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல இருக்குங்கிறதுக்காக நான் சொல்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்மையிலேயே ஆதரவு இருக்கு. மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள். என்டிஏ கூட்டணி இன்னும் நீங்க எத்தனை பேரை சேர்த்துக்கிட்டாலும் பெரிய வலு அடைய போறது இல்லை. அது என்னைக்குமே பலவீனமான கூட்டணி தான் என்டிஏ கூட்டணி. திமுகக்கும் டிவிகேக்கும் தான் எப்பவுமே போட்டி. அதுதான் இன்னமும் கள நிலவரமா இருக்குது. விரைவில் இப்ப நம்ம கூட்டணி போறோமா இல்லையாங்கிற அறிவிப்பு வந்த உடனே உண்மையான நிலவரம் என்னங்கிறது இன்னும் வெளிப்படையாக தெரியும். இப்ப வரைக்கும் டிவிகேக்கான ஆதரவு உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வெளிப்படையாக ஒரு தளபதி வரல, மீட்டிங் போல, அது எதுவாக இருந்தாலும் மக்கள் மாற்றத்தை விரும்பிட்டாங்க. அது மாத்தி அமைக்கணும் இந்த முறைங்கிறத அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால தளபதி இறங்கணுங்கிற அவசியமே இல்லை. அவர் அவங்க உக்காந்த இடத்துல அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாலும் கூட இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்துடுற அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு. ஆதரவு இருந்தா தாங்க அது பட்டி தொட்டி எல்லாம் போய் சேரும். ஆதரவு இல்லைன்னா போய் சேராது. அதனால தளபதியோடைய தளபதியோடைய செயல்பாடு, தளபதியோடைய ஒவ்வொரு ஒவ்வொரு நகர்வும் கண்டிப்பாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். அரசியல் வரலாற்றுல இந்த தமிழகத்துல இந்த தேர்தல் ஒரு பேசும் பொருளாக அமையும். அதுக்குள்ள தமிழக வெற்றி கழகம் முக்கிய காரணியாக அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே சார், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லியும் கூட யாருமே கூட்டணிக்கு வரலல்ல, அது எதனால சார் இருக்கும்?
ம். ஆஹ் ஒரு இப்ப இதான முதல் தடவை அப்படிங்கிற ஒரு இதா இருக்கலாம். புதிய கட்சிகளுக்கு. இப்ப விஜய் அவர்களுக்கு வந்து எப்படி இருக்கும் ஆதரவு, மக்கள் ஜெயிப்பாரு ஜெயிக்க மாட்டார். அப்போ தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு எண்ணம் என்னன்னா வெற்றி பெறணும். இப்ப தளபதி கிட்ட போனா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது தெளிவாக அவர் சொல்லியிருந்தாலும் கூட முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறார். ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, நமக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா, நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு சீட்டும் போயிடுமா போயாதா, இப்படிதான் இருக்கும் கூட்டணி கட்சிகளோட. கூட்டணி கட்சிகள் யார் வர போறாங்க? எல்லாம் சிறிய கட்சிகள் தான் கூட்டணி கட்சிகள் இல்லைங்களா? பெரிய பெரிய திராவிட கட்சிகள் ஒண்ணும் கூட்டணி அதிமுகவோ திமுகவோ ஒண்ணும் வர போறது இல்லை, யாரு TVK கூட.
இருக்கக்கூடிய சிறிய சிறிய கட்சிகள். அந்த சிறிய சிறிய கட்சிகளுக்கு எவ்வளவு சீட்டு கொடுத்துட போறீங்க? அஞ்சு சீட்டு, மூணு சீட்டு, ரெண்டு சீட்டு, இவ்வளவுதான். இப்போ தமிழக வெற்றி கழகத்திட்ட வரும்பொழுது அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பம் அவங்களுக்கு இருக்கும்ல, அந்த ரிஸ்கை கூட அவங்க எடுக்க தயாரா இல்லை. அப்போ அந்த கட்சியோட பலவீனம் அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு நான் வரேங்க, புதுசா ஒருத்தர் வந்திருக்காருங்க, மக்களுக்கு நல்லது செய்ய போறாருங்க, தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ அவர் கூட நிப்போங்க கூட்டணி அப்படிங்கிற அந்த தைரியமான முடிவை எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசியல்ல கூட்டணி கட்சிகள், சிறிய கட்சிகளுக்கு தைரியம் இல்லை. அதனால்தான் ஆல்ரெடி ஆட்சியில இருந்த, முன்பே ஆட்சியில இருக்கக்கூடிய ஆட்சியில இருந்த திமுக அதிமுகவையும் இவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன்னா ஏற்கனவே இருந்திருக்கிறாங்க. மக்கள் இன்னமும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒண்ணு அதிமுகவுக்கு போடும், இல்ல திமுகவுக்கு போடும். இன்னும் அந்த நிலையில தான் மக்கள் இருக்கிறதா கூட்டணி கட்சிகளும் மற்ற கட்சிகளும் நினைக்கிறாங்க. அது டிவிக்கேன்னு ஒண்ணு வந்திருக்கு, அது ஆலமரம் போல வளர ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் அந்த பக்கம் திரும்புறாங்கிறத இன்னும் உணரல. அது உணரும் பொழுது தாம் எடுக்கிற முடிவுகள் தவறான முடிவுகள், கூட்டணி கட்சிகள் எடுக்கிற முடிவுகள் தவறான முடிவுகள்ங்கிறத அவங்க உணருவாங்க. அப்போ புரியும் தமிழக வெற்றி கழகத்துடைய பலம் என்ன அப்படின்னு.